ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் சமயத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் ஒரு புது அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் வந்து நெருங்குற சமயத்துல நாங்க பாமக கட்சி எவ்வளவு ஒரு மோசமான கட்சி அப்படிங்கிறத வந்து மக்கள் இடத்துல வந்து கொண்டு போய் சேர்ப்போம், அதற்கான நாங்க ஒரு சரியான திட்டத்தை வந்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த என்ன திட்டம் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தஞ்சாவூர்ல ஜெயலலிதா அம்மாவோட எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா வந்து நடத்தினாங்க. இதுல வந்து கர்நாடக மாநிலத்தின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரான புகழேந்தி, நடிகர் ரஞ்சித், சி ஆர் சரஸ்வதி இவங்கெல்லாம் வந்து கலந்து கொண்டாங்க. இந்த பிறந்தநாள் விழாவில் வந்து பட்டிமன்றம் நடத்தப்பட்டுச்சு. அதற்கு தலைப்பு என்ன அப்படின்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து ஜெயலலிதா அம்மாவோட வழியில காத்து நிற்பது வந்து TTV Dinakaran TTV Dinakaran ஓட ஆற்றல் மிக்க முடிவுகளா அல்லது அதிரடி முடிவுகளா அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து பட்டிமன்றம் நடத்தினாங்க. பட்டிமன்றம் முடிந்த பிறகு பாத்தீங்க அப்படின்னா புகழேந்தி அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தாங்க. அதுல வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜெயலலிதா அம்மா நிரபராதி அப்படின்னு தீர்ப்பு அளித்த பிறகும் பாத்தீங்க அப்படின்னா பாமக தான் ராமதாசின் பேச்சை கேட்டுக்கிட்டு உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சாங்க. அது வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு மிகப்பெரிய அளவுல மன உளைச்சலை கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம அதுதான் அவங்களுக்கு தண்டனையும் வாங்கி கொடுத்துச்சு. இப்படி ஜெயலலிதா அம்மாவுக்கு துரோகம் செஞ்சவங்களை அதிமுக கட்சி வந்து அவங்க கூட்டணியிலே வந்து சேர்த்திருக்காங்க. இது வந்து அவங்க ஜெயலலிதா அம்மாவுக்கு செய்யற மிகப்பெரிய துரோகமாகும். அது மட்டும் இல்லாம அதிமுக கட்சி கூட கூட்டணி வைக்கிறதுக்காக அவங்க வந்து அதிக அளவிலான பணத்தை வந்து அதிமுக கட்சி கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. தேமுதிக கட்சியும் அதே மாதிரி பணத்துக்கு தான் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. நாடாளுமன்றம் மற்றும் சட்டசபை இடைத்தேர்தல் வந்து நெருங்குற சமயத்துல நாங்க வந்து பாமக பத்தின விழிப்புணர்வு வந்து மக்களிடையே வந்து ஏற்படுத்தும். நாங்க வந்து ஒரு புக்கை வந்து வெளியிடுவோம். அதுல வந்து பாமக ஜெயலலிதா அம்மாவுக்கு இழைத்த துரோகங்கள் மற்றும் அவங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்காக என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சாங்க, எவ்வளவு பணம் வந்து கைமாறுச்சு அப்படிங்கிறத பத்திலாம் புத்தகமா அடிச்சு நாங்க வந்து பொதுமக்களிடையே வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். கண்டிப்பா அதிமுக, பாஜக, பாமக இவங்க கூட்டணி வந்து தமிழ்நாட்டுல ஜெயிக்கவே விட மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து பாமக மற்றும் அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு மிகப்பெரிய தலைவலி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.